எல்லாத்துக்கும், அதாவது கண்டென்ட் கிரியேட்டர் எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ பற்றி நீங்கள் பேச போகிறோம். எதனால இந்த மாதிரி சேனல்ஸை வந்து முடக்குறாங்க, அதுக்கான காரணம் என்ன, எந்த மாதிரி தவறுகள் பண்ணால் இந்த மாதிரி சேனல்ஸ் வந்து முடக்கப்படும் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம விரிவாக பார்ப்போம். சேனல்ஸ் வந்து, அதாவது சுமி அபிஷியல், சத்யா 2.0 இந்த மாதிரி சேனல்ஸ் போனதுக்கான முக்கியமான காரணம் என்ன? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புகிறேன்.
Welcome, welcome, welcome.
Okay, இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோ. என்ன வீடியோனா, எல்லாத்துக்கும், அதாவது கண்டென்ட் கிரியேட்டர் எல்லாத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ பற்றி நீங்கள் பேச போகிறோம்.
இவர்கிட்ட ஏதோ சக்தி இருக்கு. உண்மையில இவர்கிட்ட ஏதோ சக்தி.
என்ன மாதிரி விஷயம்னா, தொடர்ச்சியாக வீடியோ போட ஆரம்பித்தோம். என்னோட பேர் வந்து அதிகமான இடத்துல வந்து பயன்படுது. அந்த எல்லாரும் என் பேரை சொல்லி சில விஷயங்களை பண்ணுறதா வந்து எனக்கு வந்து தகவல் வந்துச்சு. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். ஓகே, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம வந்து வீடியோ போட்டாலும் ஆவரேஜான வியூஸ் தான் போகுது. ஓகேங்களா? என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நான் மற்ற சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இல்லை. யூடியூப் ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்ஸ்டாலும் இப்போ தான் ரீசெண்டாக நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ரீசன். ரெண்டாவது வந்து நான் வியூஸ் போகாததுக்கு காரணம் வந்து நான் டைமிங் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இந்த ரெண்டு விஷயமே வந்து நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன்னா எனக்கும் கண்டிப்பாக வந்து நார்மல் வியூஸ் போக தான் செய்யும். என்னோடய மூவி ரிவ்யூவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ரொம்ப நன்றி. நிறையா பேர் சொன்னீங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க பிரதர், இதை நீங்கள் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள், உங்களுக்கான ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக வருவாங்கன்னு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் சொல்லப்போனால், இந்த மாதிரி தொடர்ச்சியாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சைடு வந்து என்னோடய பேரை வந்து தவறுதலாக பயன்படுத்திக்கிருக்காங்க.
செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
ஏதோ ஒரு அப்ராட்லேருந்து ஒரு பெண் வந்து என் பேரை சொல்லி, நான் ஒரு 3 ஹவர்ஸ் டைம் தரேன், 4 ஹவர்ஸ் டைம் தரேன், அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் இதை பண்ணணும், அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி
பரதேசி மட்டும் என் கையில கிடைச்சான்.
என் பேரை பயன்படுத்தியிருக்காங்க. சம்டைம் எனக்கு அவங்களுக்கு யாருன்னே தெரியாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து அவங்க ஏன் என் பேரை பயன்படுத்தணும்னா, நான் வந்து ஒரு தப்பான ஒரு இன்ஃப்ளூயன்ஸை வச்சு நான் வந்து இந்த இவங்களுக்குலாம் அட்மினாக இருக்கேன்னு சொல்லி யாரோ தவறுதலாக பேசிக்கிருக்காங்க. என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 30 பேர், நான் 30 பேர்த்துக்கு 30 சேனலுக்கு நான் அட்மினாக இருக்கேன். ஓகேங்களா?
போங்கடா, கடுப்பேத்தாங்கடா, போங்கடா.
அவங்க எல்லாத்துக்குமே நான் ஐடியாஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சேனல் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் கொடுத்துருக்கேன், வியூஸ் போடுறதுக்கு ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். ஒரு சில பேருக்கு வந்து எனக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க. ஒரு சில பேர் வந்து இன்னும் இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இப்போ தான் ஆக்சுவலாக வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பேமெண்ட் ஏறும்போது நான் வந்து அவங்கள்ட்ட இதுக்கு இவ்வளோ சார்ஜ் வரும் அப்படின்னு சொல்லி வசதி பண்ணியிருக்கேன், கேட்டுக்குவேன். இப்படி போய்கிட்டு இருக்கும்போது என் பேரை பயன்படுத்தி 3 ஹவர்ஸ் ஒன் டைம் தரேன், அதுக்குள்ளே வந்து சத்யா சேனலை தூக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் பேசியிருக்காங்க.
என்னமோ சொல்றான் விஜய், இவனை பத்தி தெரிலன்னு வச்சுக்கேன், நானே கூட நம்பி இருப்பேன்.
ஆக்சுவலாக வந்து இந்த விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சத்யா அவங்களுக்கும் எனக்கும் வந்து எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் பார்த்தோம் அப்படின்னா, கோயில் திருவிழாவில் தான் அவங்க வந்திருந்தாங்க எங்கள் ஊர் சைடு. அப்போ வந்து போது தான் அப்போ போய் பார்த்தோம். அதான் ஃபஸ்ட்டு மீட்டு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அவங்க பார்த்ததே கிடையாது. அதுக்கப்புறம் சுமி பிரச்சனைக்கு அப்போ அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. இப்போ ஏன் இந்த விஷயத்தை சொல்ல வரேன்னா, அவங்க சேனலை வந்து ரெண்டாவது சேனலும் மானிட்டேஷன் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு சேனல் பிளாக் ஆயிடுச்சு. ரெண்டாவது சேனலில் வந்து அவங்களுக்கு வந்து மானிட்டேஷன் வந்து லாக் பண்ணியிருக்காங்க. இப்போ சுமி அவங்களுக்கும் அவங்களுக்கு கண்டென்ட் கிரியேட்டர் அவங்க வந்து நல்லா வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம தமிழ் கிரியேட் பண்ணி வச்சுக்கிருந்தோம். அவங்க லைவில் வந்து ஒரு விஷயம் பேசுனதால அவங்களுக்கும் வந்து இப்போ வந்து சேனலை வந்து முடக்கி வச்சிட்டாங்க. எதனால இந்த மாதிரி சேனல்ஸை வந்து முடக்குறாங்க, அதுக்கான காரணம் என்ன, என்ன மாதிரி தவறுகள் பண்ணால் இந்த மாதிரி சேனல்ஸ் வந்து முடக்கப்படும் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம விரிவாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு சத்யா சேனலுக்கு வரும். அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு சத்யா அபிஷியல்னு சொல்லி ஒரு சேனல் வச்சுருந்தாங்க. அதில் தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதை என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட ஐடி வெரிஃபிகேஷன், அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்து ஃபினிஷிங்காக இல்லை. அதனால் வந்து அந்த சேனலை வந்து முழுமையாக வந்து முடக்கிட்டாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து அவங்க வந்து ரெண்டாவது சேனல் ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து 2.0 ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே நல்ல ஒரு வியூஸ் வந்து அவங்களுக்கு போய்க்கு இருந்துச்சு. டக்குன்னு எனபிள் ஆச்சு, சூப்பர் சாட் வாங்கினாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். எதனாலனா என் பேரை அவங்க பயன்படுத்துறதுனால நான் ஃபுல்லாக ஃபுல் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ தொடர்ச்சியாக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சேனலை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அட்மின் தேவைப்பட்டுச்சு.
ஐயா, நீங்க மனசுலே வச்சுக்க வேண்டாம், எங்க விட்டுடுங்க. நீங்க
சத்யா 2.0 அப்படின்னு சேனல் ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு ஒரு அட்மின் தேவைப்பட்டுச்சு. எங்கள் டீம்லேயே இருக்க ஒரு நபரை வந்து நான் வந்து அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்தேன். இந்த விஷயம் வந்து நான் ஏன் இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம பேரை வந்து தவறுதலாக பயன்படுத்தினா அதற்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நான் கொடுத்து தான் ஆகணும். என் பேரை வந்து பயன்படுத்தக்கூடாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து நான் என்ன தப்பு பண்ணி அவங்க ப்ரூவ் பண்ணணும். ரெண்டாவது வந்து என் மேலே தப்பு இருந்தால் அதை வந்து நீங்கள் எப்படி ப்ரொவைட் பண்ணணும், எந்த மாதிரி நீங்கள் வெளிப்படுத்தணுன்ற விஷயங்கள் இருக்குது. இவங்க எடுத்த உடனே வந்து நேற்று லைவில் வந்து என்னை பற்றி பேசினதாக நான் பார்க்க மாட்டேன். மோஸ்ட்லிஸ் வந்து நான் பார்க்க மாட்டேன். என்னை பற்றி பேசினதை வந்து ஒரு சில பேர் வந்து தெரிவித்தாங்க. ஃபஸ்ட்டு இவங்களோட சேனல்ஸ் வந்து, அதாவது சுமி அபிஷியல், சத்யா 2.0 இந்த மாதிரி சேனல்ஸ் போனதுக்கான முக்கியமான காரணம் என்ன, அவங்க சேனல் எதனால் போச்சு, என்ன காரணம், ஏன் இந்த மாதிரி சேனல்ஸ்லாம் குறி வச்சு யூடியூப்காரங்க வந்து தூக்குறாங்க அப்படின்ற விஷயம் வந்து நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம சுமி சேனலுக்கு போயிடும். அவங்க வந்து என்னதான் வீடியோ போட்டாலும் அவங்க வந்து எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ண முடியல. சில பேர்னால அதிகமாக கோவப்பட்டு பேட் வேர்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. லைவ்லேயும் வந்து அப்போ இவ்வளோ அது இதுன்னு பேசுகிறாங்க. ஒரு மாதிரி கோவமாக ஃபேஸை வச்சுட்டு பேசுகிறாங்க, க்ளோஸ்டாக வச்சு பேசுகிறாங்க, கையை வந்து இப்படி பண்ணுறது, நாக்கை துருத்துறது, இதெல்லாம் வந்து ஒரு ஆங்கிரியான ஒரு ஃபேஸுக்கு அடையாளம். இந்த மாதிரி பண்ணவே கூடாது ஃபஸ்ட் டைம். ரெண்டாவது வந்து அதிகமாக பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்க வந்து யூடியூப்காரங்க இதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு விஷயத்தை பார்த்துக்குவோம். இப்போ நம்ம சேனல்ஸ் வந்து தமிழ் சேனல் வச்சுக்கோங்களேன், கீழே சப்டைட்டில் வந்து இங்கிலீஷில் போகும். ஓகேங்களா? இப்போ இந்த விஷயங்கள் உங்கள் சேனலுக்கு வந்து அதிகமாக ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா, அதாவது பொதுமக்கள் வந்து மினிமம் ஒரு 10 பேர் கொடுத்தாங்கன்னா யூடியூப்காரங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் போகும். அந்த நோட்டிஃபிகேஷனில் அந்த லாங்குவேஜை அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து இதை வந்து நானே சொல்ல முடியாது, வீடியோவில் சொன்னால் எனக்குமே இந்த ப்ராப்ளம் வரும். ஓகேவா? அந்த மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கும்போது அவங்க பேசக்கூடிய வார்த்தை வந்து வயலன்ஸாக இருக்குது, ரொம்ப வந்து ஒரு மோசமான வேர்டாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை அனலைஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த நிமிஷமே உங்கள் சேனலுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. ஸ்ட்ரைக் மீன்ஸ் கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. ஒரு எல்லோ கார்டாக இருக்கட்டும், க்ரீன் கார்டாக இருக்கட்டும், இல்லை ரெட் கார்டாக இருக்கட்டும், எனி ஒன் கொடுத்துருவாங்க. இதனால வந்து உங்கள் சேனலுக்கு வந்து பெரிய பாதிப்பு என்னென்னா ஆர்பிஎம் கட் ஆகும், சிபிஎம் கட் ஆகும், உங்கள் சேனலோட ஹெல்த் வந்து குறைஞ்சிரும். இதனால தான் உங்களுக்கு இப்போ வந்து சுமி அவங்க இந்த மிஸ்டேக் பண்ணதுனால தான் அவங்களுக்கு வந்து 7 நாளைக்கு லைவ் கட் பண்ணியிருக்காங்க. 10 நாள் அவங்க வீடியோ போடவே முடியாது. நம்ம ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கு வந்து எடுக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் வந்து இன்னும் எடுக்க முடியலை. கூடிய சீக்கிரம் நாளைக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து சத்யா சேனலுக்கு வரும். இவங்க வந்து தொடர்ச்சியாக வீடியோ போட்டாலும் ஒரே மாதிரி காஸ்டியூம்ஸ், ஒரே மாதிரி லொக்கேஷன்ஸ், ஒரே மாதிரி வேர்டு, ஒரே மாதிரி டிஸ்கிரிப்ஷன், ஒரே மாதிரி டைட்டிலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இது உங்கள் வீடியோவை இப்போ போய் 2.0ல் பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். அப்போ வரிசையாக ஒரே மாதிரி நீங்கள் டைட்டில் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்கள் அந்த ஒரே வீடியோ போட்டு அதை ரிப்பீட்டடாக நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி சேனலை வந்து பிளாக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் ரெண்டாவது சேனல் வந்து மோஸ்ட்லி நீங்கள் மானிட்டைசேஷன் வாங்கினாலும் ஐடி வெரிஃபிகேஷன், அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்தாலும் நீங்கள் வந்து thumbnail, tag, community post, description, title இதெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி கண்டென்ட் சேஞ்ச் பண்ணி நீங்கள் போட்டால் மட்டும்தான் உங்கள் சேனலை காப்பாற்ற முடியும். உங்கள் சேனலுக்கு இன்கம் வந்து தொடர்ச்சியாக வரும். இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு தான் வரணும். இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா யூடியூபர்ஸ்க்கும் எல்லா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கும் இந்த விஷயத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே ஃபோனை வச்சு தான் யூஸ் பண்ணுறீங்க. ஃபோனே போதும், அதை வச்சு நம்ம எதையும் எவ்வளவோ போடலாம். இப்போ எங்கள் ஆஃபீஸில் இருக்கோம், எங்கள் ஆஃபீஸில் இருக்க 4 ஸ்டாஃப்புமே 4 யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. தொடர்ச்சியாக அவங்களுக்கு என்ன தெரியுமோ, ஒரு பையன் வந்து ஃபோட்டோஷாப் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பையன் ஃபோட்டோஷாப் என்ன தெரியுமோ டெய்லி வீடியோ போடுறான். ஓகேங்களா? டெய்லி வீடியோ போடுறான். டெய்லி காலைல வந்தோடனே முத வேலை அவன் கேமரா ஆன் பண்ணி மைக் ஆன் பண்ணி இன்றைக்கி என்ன வேலை பார்க்க போகிறோம், இன்றைக்கி இந்த டூலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லி டெய்லி வீடியோ போடுறான். அவனுக்கு இன்னைக்கு இல்லை, என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு வீடியோ வாசம் நல்லா வியூஸ் போகும். அந்த வியூஸ்னால அவனுக்கு மானிட்டைசேஷன் என்ன ஆகும், அவனுக்கு பர்டிகுலராக ஒரு சம்பளம் வரும். ஏன்னா இந்த மாதிரி இது வந்து அவனுக்கு கிடைக்காது, இந்த மாதிரி தான் அவன் யூஸ் பண்ணிக்கிறான். அதே இன்னொரு பையன் இருக்கான், அவனுக்கு வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங் தெரியும், கதையை பற்றி நல்லா ஒரு ஆர்வமாக பேசக்கூடிய ஒரு பையன். அவன் வந்து ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு ஸ்டோரி வந்து இப்படி இருந்தால் அப்படி இருக்கும், இப்படி இருந்தால் அப்படி இருக்கும்னு அவன் ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஹாரர் ஸ்டோரியை பற்றி டிஸ்கஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான்.
இப்போ இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தெரியுன்ற விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன், நான் மூவி ரிவ்யூ பண்ணுறேன், கண்டென்ட் கிரியேட்டர் பண்ணுறேன், ரெண்டாவது வந்து ரீல்ஸ் பண்ணுறேன், இது போக வந்து யூடியூபருக்கு வந்து என்னென்ன தேவைன்ற டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ இது நீங்கள் என்னையவே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த விஷயத்தில் வந்து நான் ஏன் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் லொக்கேஷன் யூஸ் பண்ணுறேன், டிஃப்ரெண்ட் வந்து தீம் யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். நேற்று வந்து ஃபயர் வந்து என்ன கலரில் இருந்துச்சு, இன்றைக்கி என்ன கலரில் இருக்குன்றதை பாருங்கள். ரெண்டாவது இந்த மாதிரி நான் பேக்ரவுண்ட் ஏன் சேஞ்ச் பண்ணுறேன், ஏன் காஸ்டியூம் ஏன் சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா இவங்க இந்த விஷயத்தெல்லாம் அனலைஸ் பண்ணுறாங்க. அனலைஸ் பண்ணி எல்லா சேனலையும் தூக்குறதுக்கான வழிமுறைகள் பண்ணுறாங்க. இது நல்ல ஒரு அப்டேட் தான் யூடியூப்பை பொறுத்தளவுக்கு. நிறையா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், அதாவது யூஸ்ஃபுல்லாக யூஸே இல்லாத கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாவாங்க, மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாவாங்க. இது வந்து நல்ல விஷயம்தான். பட் வந்து இதை வச்சு இந்த விஷயத்தை பற்றி தெரியாதவங்க டோட்டலாக மாட்டிக்குவாங்க. ஓகேங்களா? இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக வந்து ஒருத்தர் மேலே தவறே இல்லாமல் அவர் மேலே வந்து பழி சுமத்துவது வந்து மிகப்பெரிய தவறு. அதை மாற்றிக்கோங்க. என் பேரை பயன்படுத்தி நீங்கள் வந்து வீடியோ போடாதீங்க தயவு செஞ்சு. எதுக்காகனா இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் எடுத்து சொன்னது காரணமே, என் பேரை பயன்படுத்தியிருக்கீங்க. ஒருத்தவங்க வந்து நான் அட்மினாக இருக்கேன், சத்யான்றவங்க என் பேரை பயன்படுத்தி எனக்கு வீடியோ போட்டிருக்காங்க, அதனால இந்த வீடியோ பதிவு நான் வெளியிடுறேன். ஓகேங்களா? இனிமேல் வந்து யாரோ ஒருத்தவங்க அப்ராட்ல இருந்து என் பேரை பயன்படுத்தி இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு போட்டிருக்கீங்க. இது ரொம்ப தவறுதான விஷயம். எனக்கு யாரும் கால் பண்ணவும் இல்லை, நான் அப்படி பண்ணக்கூடிய ஆளும் கிடையாது. ஓகேங்களா? அவங்களுக்கும் இந்த விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் கண்டென்ட் கிரியேட்டராக இருந்தீங்கன்னா ஒரே பேக்ரவுண்ட் யூஸ் பண்ணாதீங்க, ஒரே ஆடியோ யூஸ் பண்ணாதீங்க, ஒரே காஸ்டியூம் யூஸ் பண்ணாதீங்க, ஒரே பேக்ரவுண்ட் யூஸ் பண்ணாதீங்க. டிஃப்ரெண்ட் லொக்கேஷன் போங்க, டிஃப்ரெண்ட் காஸ்டியூம் போடுங்க, டிஃப்ரெண்ட்டாக பேசுங்க. ஓகேவா? அவ்வளோதான். Thank you so much. இதோட வீடியோ முடிச்சுக்குவோம். இந்த video full and full content கிரியேட்டருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஓகேங்களா? தொடர்ச்சியாக வீடியோ போடலாம். இதுக்கு வர கமெண்ட்ஸ் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு இதுக்கான கமெண்ட் வீடியோவும் நான் வந்து ஈவினிங்குள்ளே போடுறேன். ஓகேவா? Thank you so much. Bye. See you.